karuppasamy. ஆமா, அதே சென்னை மாநகர் நங்கநல்லூர். இப்ப எல்லாரும் போங்க.
இருந்த இடத்துக்கு போங்க, கூப்பிடுவாங்க.
உன்னுடைய உடலை கொஞ்சம் நான் ஆராய்ந்து பார்க்கணுமே. பக்கத்துல
ஊரு கூப்பிட எப்படி வருவாங்க? சொல்லிக்கிட்டே எப்படி ஒரு ஆள் வந்து கொஞ்சம் வழி ஒரு ஆள் வர்ற மாதிரி விட்டா அடுத்த ஊர்
கொஞ்சம் ப்ரெஷர் பாயிண்ட் கொஞ்சம் கூடுதல் தான் இருக்கு. ஒண்ணு, கர்ப்பப்பைக்குள்ள கொஞ்சம் நீர்க்கட்டி சம்பந்தமான குறைபாடுகள் இருக்கு. ஆனா அவைகளெல்லாம் அறுவை சிகிச்சையோ ஆபரேஷனோ பண்ணக்கூடிய நிலைமையில கிடையாது. இப்போ இந்த குழந்தை சம்பந்தமான விஷயத்துக்கு நான் எடுக்கக்கூடிய இந்த மருத்துவம் எனக்கு செட் ஆகுமா ஆகாதா, அதுல ஜெயிச்சிருவோமா அல்லது வேற எதுவும் குழப்பம் ஏற்படுமாங்கிற ஒரு மனக்குழப்பத்துல என்ன பார்க்க வந்திருக்கீங்க. வாஸ்தவமா? கால் வந்துட்டு வாங்க.
தப்பா கொஞ்சம் வழி விடுங்க தம்பி.
அது யார் அந்த அம்மா? இருக்கட்டும், இப்ப என்ன நம்ம பையன் தானே. உங்க வீட்டு எல்லை பக்கத்துல ஒரு அம்மன் கோயில் இருக்கு. என்ன அடிக்கடி அங்க ஒரு திருநாமம் ஓடிக்கிட்டு இருக்கு, என் காதுல விழுந்துகிட்டே இருக்கு. ஆனா இப்போ உன்னை நான் ஆராய்ந்து பார்க்கும் பொழுது உனக்கு ஆம்பளை பிள்ளை பிறக்கும்னு உத்தரவாயிருக்கு. அது மருத்துவத்தாலும் தெய்வ சக்தியாலும் உனக்கு கிடைக்கும். ஆனா பேர் என்ன பேர் வைப்ப? அதனால அவர் பேரை வச்சிருந்தமுங்க. என் பேரையும் சேர்த்து வைப்பியா? கால் வந்துட்டோம். இந்தா வெற்றி உண்டு. அடுத்த ஆண்டு வரும்பொழுது உன் மடியில ஒரு குழந்தை இருக்கும். சந்தோஷமா இருக்கு. நல்லா இருக்கு. வாடா.
முன்னதில் வாங்க, முன்னதில் வாங்க.
என்ன வேணும் உனக்கு? ஆறு மாசம் கழிச்சு போயிட்டு வா. இப்ப முயற்சி பண்ணாத, தோற்று போயிடுவா. karuppasamy, அதே நங்கநல்லூர்.
வாங்க, அது எப்படி வந்துருங்க.
மயக்கும் மாலை பொழுது.
பாண்டிச்சேரி வாங்க.
பாண்டிச்சேரி,
பாண்டிச்சேரி வெளியில இருக்கீங்களா?
பாண்டிச்சேரி சொல்லுப்பா. நீ கேட்டிருக்க உங்க அண்ணனுக்கு கல்யாணம் முடியணும்னு சாமிகிட்ட கேட்டு வந்திருக்க. அதானடா விளக்கம். காலில் வந்துட்டு வா.
போய் உட்காருங்க, போய் உட்காருங்க கூட.
ஏன் பயப்படுத? இன்னொரு தடவை காலில் வந்துட்டு வா. தப்பா சொல்லிட்டோமோன்னு நினைச்சு உட்காந்துருக்குதான். ஏன் உன் கல்யாணத்தை பத்தி ஏன் கேட்கல? ஆல்ரெடி நீ பெண் பார்த்து ரெடியா வச்சிருக்கியா? காலில் வந்துட்டு வா. அவனுக்கு பிடிச்சாதான் முடிக்க. இன்னும் கொஞ்சம் பக்கத்துல வா.
அமைதி.
உன்னுடைய அண்ணனுடைய அம்சத்தை நான் பார்த்தேன். ஏற்கனவே மூன்றாண்டு காலங்கள் அவனுக்கு முயற்சி செய்து இது நடக்கல. இதற்கிடையில தாயாருடைய மனநிலையும் உடல்நிலைகளும் சரியில்லாம இருக்கு. அதனால அவனுடைய கல்யாணம் எளிதில் நடந்தால் எங்க குடும்பத்தில் உள்ளவங்க அத்தனை பேருக்கும் இந்த மங்கள காரியம் நடந்துரும். அதுல இந்த தடைகள் இருக்கு. கொஞ்சம் சில லட்ச பணத்தை ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னால இழந்திருக்கீங்க நீங்க. அது ஒரு நண்பனை போல் பழகி ஒருத்தன் ஏமாற்றி போயிட்டான். அவன் இருந்து வெளியே கொண்டு வரணும். ஆனா அவன் கொஞ்சம் அரசியல்ல தொடர்புடையவனா இருக்கான். கால் வந்துவான். வாடா, உன் அண்ணனுக்கு வருகிற வைகாசிக்கு பிறகு பெண் அமைஞ்சிரும், கல்யாணம் நடந்துரும். முதல்ல அவனுக்கு கல்யாணத்தை பத்தி பேசுவோம். இப்போ உன் உடல்நிலையை சரியாக்கி தரணும், அப்படிதானே? கண்ணை முடிக்கா. எந்த வார்த்தையை சொல்லணும்? இந்தா. இனி அந்த நோய் வளராது, வெற்றியாகும். சந்தோஷமா இரு மகனே. அடுத்த கேள்வி போடா. அதே பாண்டிச்சேரி வந்து உட்கார். எனக்கு ஒரு சாமி வருது, தெய்வம் இருக்குன்னு எனக்கு தெரியும். அது இவர்கிட்ட கேட்டு கன்ஃபார்ம் பண்ணி கொடுன்னு சொல்லி வந்திருக்க. உண்மையா இல்லையா? காலம் எலி இப்படி எலி. அந்த சாமி சில சமயத்துல கனவுல உனக்கு காட்சி கொடுக்கு, சில சமயத்துல அருள் எடுத்து வாக்கு சொல்றது மாதிரி ஒரு விஷயமும் வருது. ஆனா இடைப்பட்ட காலத்துல அதை புரிய முடியாம நீ தத்தளிச்சுக்கிடுத. ஒண்ணு விட்டு விலகி போயிருதுங்கிறது.
நீ நடந்துக்கிடுத, உண்மையா இல்லையா? அதனால இது என்னது, உண்மையா பொய்யா, அந்த சக்தி எனக்கு இருக்கா இல்லையா அப்படின்னு ஒரு எண்ணம். உனக்கு ஒரு அம்மன் சக்தி தான் கூட வந்து நிக்கி. அதுவும் முன்னோர்களில் இறந்து போன ஒரு ஆத்மாவோட சேர்ந்து வந்து நிக்கி. புரியுதா? அந்த சக்தி உனக்கு உண்டு. ஆனா வாக்கு சொல்லக்கூடிய குருஸ்தானம் அஞ்சு வருஷத்துக்கு பிறகுதான் கிடைக்கும். அதுவரை நீ ட்ரைனிங் தான் எடுத்துக்கிட்டு இருக்கணும். கால் வந்துடுவா. வாராயோ. உள்ளத்துக்குள்ள இன்னொரு கேள்வியை மறைச்சு வச்சிருக்கீங்க. வாராயோ வெண்ணிலாவே. பேசுற பேத்திய பேச வைக்க மூணு மாதம் ஆகும். கல்யாணத்தை மட்டும் நடத்தி வைக்க வெண்ணிலா போல ஒருத்தி வருவான். போட்டு கருப்பசாமி திருவிலம் காங்காடு. யார் யார் எப்படி
திருவிலாங்காடு.
இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா. அன்னை அவள் பலர் இருக்க அவதரித்த பிள்ளை அழகு tamil கலைஞனுக்கு அவன் துணைதான். இன்னொரு தர கால் வந்துட்டு வா. எல்லை வா. எங்க கடந்த காலம், நிகழ்காலம், இறந்த வருங்காலம், மூன்று காலத்தையும் உனக்கு சொல்ல முடியுமா? சொல்லியிருக்கியா? நாளை என்ன நடக்கும்ங்கிறத சொல்லிடுவியா? கால் வந்துட்டு வா. நாளை என்ன நடக்கும்னு சொல்றது எப்படி? நீ இதை நினைச்சுக்கிட்டு இருக்கடா, அது நாளைக்கு நடக்கும்டா. அப்படி நடக்கும்போது தான் நம்ம சொல்றதை உண்மை. ஆனா உன் உடம்புல ஆராய்ந்து பார்த்தேன், உன் உடம்புல கொஞ்சம் நோய் இருக்கு. அது பிரத்தியாரால் ஏற்பட்டதா அல்லது இயற்கையால் ஆனதா அப்படின்னு பார்த்தா அடுத்தவர்களால் ஏற்பட்ட நோய் தான் அது. புரியுதா? அதே போல என்னம்மா அவரை பத்தி நமக்கு என்ன தெரியும்? அதே மாதிரி இப்போ உன் உடம்புல அந்த தெய்வ சக்தி விலகி விட்டது. புரியுதா? அந்த சக்தியை இப்ப நீ கூப்பிட்டாலும் சும்மா உடம்புல ஒரு மினுமினுப்பு வருமே தவிர முழுசா இறங்காது. அதனுடைய சக்தி பிரம்மம் உன் உடல்ல அதிகம் இல்லை. அது தடைப்பட்டு நிக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டேன். உன்னை கணவன் போல் ஆட்சி செய்தானே ஒருவன், அவனுடைய செய்கைதான் அதற்கு காரணம். கால் கணவன் போல்.
இப்ப எனக்கு மீண்டும் அந்த தெய்வ சக்தி கிடைக்குமா? கருப்பசாமி நீ சொல்றத மாதிரி நானும் சொல்லணும், எனக்கு கருப்பசாமியே வந்து சொல்லுவாரா அப்படி என்பது உன்னுடைய ஆசை. கருப்பசாமிகிட்ட கேட்டேன், வரமாட்டேன் விட்டார். உண்மையை தானே சொல்லுவேன், வரமாட்டேன் விட்டார். ஆனா நீ நினைக்கிற தேவியினுடைய சக்தியும் முனீஸ்வரனும் உனக்கு உதவி செய்வாங்க. யாரெல்லாம் கருப்பசாமி வேணுமா? முயற்சி பண்ணி பாரு, நடக்கான்னு பாரு. காரணம், இந்த பிரிவினை யார் எந்த தெய்வத்தை அடைய வேண்டுமோ அதைத்தான் அடைவார்கள். இருபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு முன்னால என்னுடைய பதினாறாவது வயதுல கருப்பசாமியுடைய அருள் எனக்கு கிடைத்து அது தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கும் பொழுது இருபத்தி ஆறு ஆண்டுகளுக்கு முன்னால ஒரு மகானுடைய உத்தரவுரை எனக்கு கிடைத்தது. நீ ஒரு சக்தியினுடைய பராசக்தியினுடைய கடாட்சமும் உனக்கு கிடைக்கும், அதுல ஒரு அம்மனுக்கு பிரதானமாக ஒரு தெய்வத்தை நீ எழுப்புவாய் அப்படின்னு எனக்கு உத்தரவு கிடைச்சது. இப்போ ராஜராஜேஸ்வரி அம்மையை எடுப்பதுக்கு நான் உத்தரவாயிருக்கேன். புரியுதா உனக்கு? அதனால ஒவ்வொருத்தரும் இந்த பிறவியில் இவ்வளவு காலம் கழித்து இந்த சக்தியை அடைவார்கள் என்ற ஒரு விதி இருக்கு. அதை யாரும் மாற்ற முடியாது. நீ ஆசைப்பட்டிருக்க, அந்த ஆசைக்கு நீ தவத்தை மேற்கொண்டால் அந்த சக்தி உனக்கு கிடைக்கும். அதுக்காக விலைக்கு வாங்கினது மாதிரி இங்கிருந்து அங்கே வாங்கிட்டு போகலாம்னு நினைச்சா அதுக்கு தெய்வத்திலிருந்து உத்தரவு கிடைக்கல. அந்த ஆசையை நீ விட்டு விடலாம். காலம் வரலாம். அதே போல ஒவ்வொரு நேரமும் மனிதனை நாம் சிந்திக்கிற பொழுது நம்ம உள்ளத்துல தோணுததுதான் தெய்வம் சொல்லுவதாக நினைத்தாலும் அவன் தோத்து போயிடுவான். யார் தோத்து போயிடுவான்? உன் உள்ளத்துல தோணுதுதான் இன்னொருத்தன் நினைச்சு வந்தது அப்படின்னு நம்ம நினைச்சிட்டோம்னா சாமி சொல்றவங்க தோத்து போயிடுவாங்க. தெய்வம் ஒரு பக்கத்தில் இருந்து எப்பொழுது குரல் கொடுத்து பேசுகிறதோ அந்த குரலை யார் கேட்கிறார்களோ அவர்கள்தான் உண்மையான ஞானத்தை அடைந்தவர்கள். அந்த ஞானத்தை அடைந்தவர்களை மந்திரம் தந்திரம் ஏவல் போன்ற எந்த சக்தியாலும் கட்ட முடியாது, அழிக்க முடியாது. அதுதான் உண்மை. ஆனா உன் உடல்ல ஆங்கார சக்தியாக தோன்றி வாக்கு சக்தியாக மலர்ந்ததுதான் இதுவரை நீ சொல்லிக் கொண்டிருந்தது. அது இன்னொருத்தருடைய மாந்திரிகத்தால் கட்டுப்பட்டது. அதை உனக்கு துணைக்கு விளக்கி தாரேன். இன்னும் மூன்று முறை என்னை நீ பார்க்கவா, அந்த சக்தியை நீ பெறுவாய். வெற்றி உண்டு. அடுத்து பேசுவாங்க. நீங்க எல்லாம் அங்க இருங்க, போங்க.
என்னப்பா ஆச்சு கல்யாணம்? சண்டை பிடிக்காங்க. அமைதி அமைதி அமைதி.
மற்றவங்கெல்லாம் போய் உட்காருங்கண்ணே.
மத்தவங்கெல்லாம் வெளியில உட்காருங்க, நில்லுங்க.
உன்னுடைய கட்டுமலைக்கு போய் பார்த்தம்பா. என் தங்கை வீரகாளி அந்த எல்லையில இருக்கா. என்னடா அதே மாதிரி நான் கருப்பசாமி உன் கோயிலுக்கு முன் தெய்வமா இருக்கேன். இப்ப ரெண்டே முக்கால் ஆண்டுகள் உன் மகளுக்கு கல்யாண விஷயமா முயற்சி பண்ணி அத்தனையும் தடங்களும் மனவேதனையுமா நடக்கும். ஆனா இந்த தடங்களுக்கு கிரகம் காரணமா, முன்ஜென்ம பாவம் காரணமா, இல்ல சுற்றுப்புறத்தில் இருக்கக்கூடிய மனிதர்கள் காரணமா அப்படிங்கிற குழப்பத்தை என்ன பார்க்க வந்திருக்கீங்க. கால் வந்துட்டு வாங்க. தண்ணி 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 கிடைச்சிருக்கு கிடைச்சிருக்கு கிடைச்சிருக்கு.
எதுக்கு இப்படி பேசுறீங்க? அமைதியா இருங்க.
ஆனா அந்த பிள்ளைக்கு நான் போய் பார்க்கும் பொழுது ஈஸ்வரனுடைய கழுத்துல கிடக்கிற நாகம் அவ கழுத்துல கிடக்கு. அந்த சர்ப்பகார உணர்வுகள் அவளுடைய உணர்வெல்லாம் கலந்து வந்து முதல்ல பொண்ணை வந்து பார்ப்பாங்க, பிடிச்சிருக்குன்னு சொல்லுவாங்க, ஊருக்கு போய் பேசணும்னு சொல்லுவாங்க, பேசவே மாட்டாங்க. முதல்ல வந்து சரிம்பான், ரெண்டாவது தரம் அவனுக்கு தெளிவான விடை கிடைக்காது. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள் அங்க நடந்துகிட்டு இருக்கு. அதனால இந்த காலதோஷத்தை நீக்கி கல்யாணத்தை நடத்தி கொடுன்னு உத்தரவாயிருக்கு. இன்னும் இரண்டு முறை என்ன பார்க்க வரணும். செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு காலையில உன் மகா போட்டாவையும் நட்சத்திரத்தையும் எழுதி இங்க கொண்டு வந்து சேருங்க. கல்யாணத்தை நடத்தி தரேன். அந்த தெய்வம் பேசுறதுக்கு ஆறு மாசம் இருக்கு. ஏற்கனவே மூணு வருஷமா விலகி நிக்கி. அது தீர்த்தாரேன், புடி வெற்றியாக்கி தரேன், புடி. ஒரே கேள்விதான், ஒரே விடை தான். இன்னும் மூன்று முறை என்ன பார்க்க வாங்க. செவ்வாய்க்கிழமை காலையில அடுத்து பேசுவோம். இன்றைய உத்தரவு இவ்வளவுதான் மகனே. பாண்டிச்சேரி உன்னுடைய மனதை நான் ஆராய்ந்து பார்த்தேன். இதுவரை எல்லா இடத்துக்கும் போயிட்டு எல்லாமே தோத்து போச்சு. அந்த உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய தீய சக்தியை வெளியாக்கிறதுக்கு ஒரு முடிவு இங்க கிடைக்கணும். அந்த முடிவு சரியாக கிடைக்காட்ட நம்ம தளபதி இதுதான் நினைச்சுக்கிட வேண்டியதான்னு முடிவு எடுத்துட்ட நீ. பார்த்தோமா? இதை நீ இன்னும் மூன்று நாள், இன்னும் மூன்று முறை என்னை நீ பார்க்க வரணும்.
இந்த உடம்புல இருக்கக்கூடிய தீய சக்தியை நான் நீக்கி தந்துடுறேன். அப்பப்போ உனக்கு உள்ளுக்கே பேசுறது மாதிரி ஒரு பிரேமை இருக்கும், இருக்கா? சில சமயத்துல தொண்டை வர அது உள்ளுக்கு இருந்து ஏறி நிக்கிறது மாதிரி நின்னுக்கூடும், நிக்குதா? ஆனா நம்ம பேசுறது சரியா அது சொல்றது சரியானு ரெண்டுக்கும் இடைப்பட்ட குழப்பம் உனக்கு நடந்துகிட்டு இருக்கு. அப்ப அதை நான் நிறுத்தி தந்துட்டோம்னா நீ தெளிவாயிருவ. அவ்வளவுதானே? நிறுத்தி கொடுக்குறேன். கால் வந்துட்டு வா. வேற என்ன வேணும்? உன் மனசுல அது மாந்திரிகத்தால் ஆனதா அல்லது இயற்கையா எங்கேயும் கோளாறு நடந்து போச்சான்னு நீ கேட்கிற, அப்படிதானே? கால் வந்துட்டு வா. கருப்பசாமி, ஆனா நான் அந்த எல்லைக்குள்ள போகும்பொழுது என் குதிரை நீதிமன்றத்துக்கு தான் போச்சு. நீதிமன்றத்துக்குள்ள நான் போய் பார்க்கும் பொழுது வித்த மாட்டுக்கு விலை உண்டா? வித்த மாட்டுக்கு விலை உண்டா? அத மாதிரி உங்களை விட்டு போன பொருளுக்கு நீதிமன்றத்திலிருந்து உங்களுக்கு மரியாதை கிடைக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க. ஆனா எப்படியாவது அதை நான் வாங்கி தந்துட்டோம்னா அதுக்கு ஈடாக பணத்தை நான் கட்டி பெற்றுக்கிட்டோம்ங்கிறது உன்னுடைய கருத்து. சரிதானா? அதுக்கு அந்த வாய்தாவை இன்னொரு ஒன்னு ரெண்டு மூணு செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு உட்பட நீதிமன்றத்திலிருந்து உத்தரவு வர வச்சு செம்மையாக்கி தாரேன். கால் ஒன்று வரலாம். என்னையா செய்யணும்? முடிச்சு போடுன்னு உத்தரவு. சரி, கண்ணை முடிக்காப்பா. இன்னும் கொஞ்சம் என்ன பக்கத்துல வா, பார்க்கவா. நீ ஒட்டாம இரு. இப்ப உள்ள இருக்கக்கூடிய சக்தியை என் கை பக்கத்துல கொண்டு வரேன். மூன்றாவது முறை வரும் பொழுது நான் தரக்கூடிய பொருளை நீ வாங்கி உடம்புல கட்டிக்கா, வெற்றி உண்டு. இப்ப இருந்து என்னை பார்த்துட்டு போ, சரியா? ஜெயிச்சு தரேன். இந்த இந்த கனியை கையில வச்சுக்கோ, நிறுத்தி தந்துடுறேன். திருப்பத்தூர் நல்ல இடம். இன்னொரு தடவை காலில் இழுத்து வரலாம். உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். என்ன கூப்பிட்டாச்சு, இருங்கோ அடுத்து அழைக்கிறேன். இன்னொரு தடவை கால் விடுவாங்க. இடையில ஒரு ஆள் புகுந்துட்டாரு பத்தியா, தப்பு.
அமைதி. வெளியில உட்கார்ந்து பேசுங்கக்கா.
உன்னுடைய கட்டுமனைக்கு போனேன். கட்டுமனை என்றால் வீடு. அது எப்படி கருப்பசாமி இங்கிருந்து கட்டுமனைக்கு போனார் அப்படின்னா என்னது? ஞானத்துல நம்முடைய ஆத்ம சக்தியை உங்களுடைய எண்ணம் வரை சென்று வருவது, அதுதான் உண்மை. புரியுதா? அந்த இடத்தை போய் நான் பார்க்கும் பொழுது உன்னுடைய உள்ளத்துக்குள்ள நீங்க ஒரு இடத்தை வாங்கணும்னு ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க. அந்த இடத்துக்கு ரெண்டு பேரும் தடை போட்டு வச்சிருக்கான். புரியுதா புரியலையா? பக்கத்துல வாங்க. அதே மாதிரி ஒரு காலத்துல உன் உடப்பிறந்தான் ஒருத்தன் என்கிட்ட வந்து எனக்கு இந்த இடத்தை நீ முடிச்சு கொடு, அப்படி முடிச்சு கொடுத்தா karuppasami koil கட்டுறதுக்கு ஒரு லட்சம் தாரேன். எவ்வளவு தாரேன் அப்படின்னு அடிச்சு சத்தியம் மட்டும் போனான். போடா, இந்த விஷயம் உனக்கு முடிஞ்சிரும், நீ ஜெயிச்சிருவேன்னு. ஆனா ஜெயிச்சுட்டான். அவங்க வர்றதுக்கு முன்னால உலகத்தை விட்டே போயிட்டான். உண்மையா இல்லையா? அவன் உள்ளத்துக்குள்ள என்னத்தை கொண்டு போய் சாமிக்கு ரூபாயை கொடுக்க ஒரு லட்சம் கொடுக்கமான்னு நினைச்சான். கதை முடிஞ்சு போச்சு. காலில் விழுந்துருவான். என் குதிரை அங்க வாசல்ல ஏறமா இருக்குடா. இப்ப நீ பார்த்திருக்க வீட்டுக்குள்ள என் குதிரையை கொஞ்சம் செலுத்தி பார்த்தேன். அது ஏற்கனவே என்கிட்ட வாக்கு கொடுத்துட்டு போனவன் முடிச்சு வச்ச வீடுதான். அந்த வீட்டுக்குள்ள போனோடனே என் கண்ணெல்லாம் மயங்குச்சு. அப்ப என் கண்ணா மயங்குதுன்னு அர்த்தம்? அப்படி இல்லை. அங்க ஏற்கனவே வாங்கி வச்சிருக்கிறானே தடை போட்டு உன் குடும்பத்தை சார்ந்தவன் யாருமே அங்க போனாலும் நீடித்து வாழ முடியாத ஒரு தடையை அங்க செய்து வைத்திருக்கிறார்கள். புரியுதா? அதனால அந்த தீய சக்தியை நீக்கணும். அந்த வீட்டை உங்களுக்கே நான் விலைக்கு வாங்கி தரணும். அதுக்கு வேண்டிய பணம் எவ்வளவா இருந்தாலும் நாங்க கெட்டதுக்கு தயார். அந்த தடைக்கு காரணம் என்ன? உங்க அண்ணன் கொடுத்த வாக்கை நிறைவேற்றாதது ஒரு காரணம் தான். அதனால அதை வெற்றியாக்கி உங்க பக்கத்துல திருப்பி தராங்க. வாசப்படி நடக்க மண்ணை அள்ளிட்டு வா, என் குதிரையை உள்ள செலுத்தி அந்த வீட்டை உனக்கு முடிச்சு தரேன், வெற்றியாக்கி தரேன். வேற என்ன வேணும் உனக்கு? அந்த அந்த வேதனையை தீர்க்கிறதுக்கு அடுத்த வாரம் வந்து என்னை பார்த்துக்கா மகனே, ஜெயிச்சு தரேன். அடுத்த வாரம் அது விஷயமா வரும்போது முடிச்சிருவோம். நல்லா இருங்க. அந்த பாக்கியை யார் முடிப்பா? ஆ சரி, சந்தோஷம். கருப்பசாமி அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை வாங்க. வார வெள்ளி. ஆமா, யார் அது? அப்படியா? ஆ ஆ சுரண்டை நம்ம ஏரியா. சுரண்டை வாங்க, சுரண்டை. முத்துக்கு முத்தாக கருப்பசாமி, உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன்டா. சாமி, நீ சொன்ன மூணு மாதத்துக்கு இன்னும் பதினெட்டு நாள் இருக்கு, இருக்கா இல்லையா? இந்த பதினெட்டு நாளையில எனக்கு கிடைத்த செய்திகள் எல்லாம் எல்லாமே செய்தியா தான் வந்திருக்கே தவிர எதுவுமே நடைமுறைக்கு வரல. ஆனா நான் சொன்னேன் மூணு மாதத்துக்கு பிறகுதாண்டா இதுக்கு முடிவு கிடைக்கும்னு சொல்லியிருக்கேன். ஆனா இப்பவும் நான் சொல்றேன், அந்த கம்பெனியை நான் நம்பல, ஆனா நீ நம்புத. இது சில பேர்களுடைய ஆயுள் காலத்தையே முடிச்சிட்டு போன கம்பெனி. அதுல நீ பணத்தை இழந்துட்டனா மீட்ட முடியாது. இன்னும் பதினெட்டு நாள் கழித்து என்னை பார்க்க வருகிற பொழுது நீ இழந்த பணத்தை மீட்டி தரதுக்கு தான் வழி. ஒரே முடிவு நீ எடுக்கணும். எனக்கு அவங்க தாரம்னு சொன்ன பணம் தர வேண்டாம், என் பணம் கிடைச்சா போதும் அப்படின்னு உறுதியோட முடிவோட பதினெட்டு நாள் கழித்து என்ன வந்து பாரு, ஒரே முடிவா நான் தரேன். உன் மனம் குழம்புனா அதை நான் தெளிய வச்சு தர வேண்டியது என் கடமை. உண்மையா இல்லையா? அப்படியே ஆக்குறேன். கால் வந்துட்டு வா, முடிச்சுக்கிடுவோம் முடிச்சுக்கிடுவோம். ஐயா இந்தா மகனே, வெற்றியாக்கி தரேன். பதினெட்டு நாள் கழித்து என்னை வந்து பார், ஜெயிச்சு தரேன். நாகர்கோவில் தாமரப்பு வியாபாரமா?
அண்ணா அண்ணா வர ஆமாம்.
அண்ணா டீ நல்லா குடிப்பீங்களா?
தமிழ்ல தெரியுமா?
கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். இப்போதைக்கு கடன்களும் மனவேதனையும் தான் நிறைய இருக்கு. அதே மாதிரி கோடிக்கு எட்டக்கூடிய செல்வங்களை இழந்துட்டு வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கோம். உண்மையா இல்லையா? அதை மீட்டுவது இந்த தொழிலை வச்சா அல்லது என் பிள்ளைகளுடைய முன்னேற்றத்தை வச்சா, இதுல எது எனக்கு தெளிவான விடையாக இருக்கும்? ஒரு நாள் கூட நிம்மதியா தூங்காம உழைப்புல ஓடிக்கிட்டு இருக்கேன். இது அன்றாடத்துக்கு தான் சரியா இருக்கே தவிர என் கடனை தீர்க்க சரியில்லையே கருப்பசாமி, இதுக்கு முழு விடை வேணும்னு கேட்கறீங்க. வாஸ்தவமா தப்பா? கால் வந்துட்டு வாங்க. எதிர்பாராத விதத்தில் ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்கும். என்ன கிடைக்கும்? அது கேரள தேசத்திலிருந்து கிடைக்கக்கூடியதாக இருக்கும். அதுல இந்த கடன் தீரக்கூடிய ஒரு நிலையை நான் உருவாக்கி தர்றேன். அதே போல இந்த மகனுக்கு இந்த நாட்டை ஆளக்கூடிய ஒரு பெரிய காவல்துறை அதிகாரியான பொறுப்பை கொடுத்து வாழ வச்சு தர்றேன். வரக்கூடிய ஆவணிக்குள்ள அந்த தெய்வீகம் இருந்த செல்வத்தை தந்து உன்னை காப்பாத்துறப்பா. இதை கொண்டு வீட்டுல வச்சுக்கா, கடன் தீரும், பணம் வந்து கொண்டே இருக்கும். இந்தாம்மா, பூக்களால் உன் குடும்பம் முன்னேறும்.
வெற்றி உண்டு. மகனே, காலில் விழுந்துட்டு வா. கருப்பசாமி, எங்க அப்பா அம்மாவுக்கு சொன்ன வரம் அப்படி நடந்து எங்க வாழ்க்கை செம்மையாயிடுதுன்னா நான் எதையுமே நம்பாதனா கருப்பசாமி என்ன நினைச்சாலும் என்ன சொன்னாலும் செய்வேன். அப்படிதானடா? நான் தாண்டா ஜெயிப்பேன். நான் நடத்தியும் தருவேன், உங்களை வாழ வச்சும் காட்டுவேன். வெற்றி மாலை கொடுன்னு உத்தரவு என் பேரனுக்கு. சபரிமலை ஐயப்பனுடைய கழுத்துல இருக்க மாலையில எடு பெரிய மாலைய கூப்பிடு கருப்பசாமிய.
புளியரை வழிகாட்டு மாலைப்பாறை கருப்பசாமிக்கு, புளியரை வழிகாட்டு மாலைப்பாறை கருப்பசாமிக்கு, குருநாதர் பாண்டி சித்தருக்கு, புளியரை வழிகாட்டு மாலைப்பாறை கருப்பசாமிக்கு, புளியரை வழிகாட்டு மாலைப்பாறை கருப்பசாமிக்கு, புளியரை வழிகாட்டு மாலைப்பாறை கருப்பசாமிக்கு, குருநாதர் பாண்டி சித்தருக்கு.
உயர்ந்த பதவியும் கோடி செல்வமும் பெற்று வாழ்வார். ஆனந்தம் பெறுவாய். எல்லா மக்களும் எல்லாரும் செல்வாக்கா.